அந்த JVP பிழை என்றால் இந்த தமிழரசு கட்சி செய்த அதே விடயம் சரியா? இன்றைக்கு இந்த தேர்தலிலே வந்து தமிழ் தேசியவாதத்தை பெரிய அளவில் பேசுவார்கள், பெரிய அளவில் கதைப்பார்கள். ஆனால் உண்மையிலே உங்களுடைய வாக்குகளை பெற்ற அடுத்த நிமிஷம் இந்த ஒற்றையாட்சிக்குள் நம்முடைய மக்களை முடக்கிறதுக்கு என்று கங்கணம் கட்டி இருக்கக்கூடிய அந்த JVPயோட முற்றுமுழுதாக துணை போறதுக்கு தான் இன்றைக்கு இந்த தமிழரசு கட்சி தயாராகின்றது. அப்ப JVPயை விரட்டி இந்த மண்ணில இருந்து துரத்த வேணுமாக இருந்தால் இந்த தமிழரசு கட்சி அதே JVP விரும்புகின்ற ஒற்றையாட்சி அரசியலமைப்பை ஒரு மிக திறமான ஒரு அரசியலமைப்பு என்று சொல்லி அதை இன்றைக்கும் நியாயப்படுத்துகின்ற சுமந்திரனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க ஊடாக நீங்கள் நினைக்கிறீங்களா தமிழ் மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கலாம் என்று? இந்த JVP சொல்லி இருக்கின்றது, தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்ப்பதற்கு தாங்கள் ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்போவதாகவும், அந்த புதிய அரசியலமைப்பு 2015ஆம் ஆண்டிலே இருந்து 2019 வரைக்கும் அந்த காலப்பகுதியில இருந்த ஆட்சியில இருந்த அரசாங்கம் உருவாக்கின இடைக்கால அறிக்கையை தாங்கள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப் போவதாக கூறியிருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் இந்த கருத்தை கூறின இடத்திலே நாங்கள் எங்களுடைய அமைப்பினுடைய முக்கியமான உறுப்பினர்கள் சட்டத்தரணிகள் அந்த ஆவணத்தை மிக ஆழமாக படித்து அதை அக்குவேற ஆணிவராக பிரித்து பார்த்து நாங்கள் வருகின்ற பொழுது அது இன்றைக்கு ஆட்சியிலே நடைமுறையிலே இருக்கக்கூடிய ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கும் கூட மிகவும் மோசமான ஒரு அரசியல் அமைப்பு என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. அப்ப இந்த விடயத்தினாலே எங்களுடைய மக்களுக்கு இந்த உண்மைகளை கூறி அவர்கள் எப்படி என்றாலும் இந்த NPP என்று சொல்லி JVP அரசாங்கத்தை வடகிழக்கு மண்ணில இருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவான செய்தியை நம்முடைய மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு முடிவுக்கு வருகின்றோம். அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த மற்ற தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு, அதாவது தமிழர் தேசம் என்ற அங்கீகாரத்தை பெறக்கூடிய தமிழ் தேசத்துடைய தனித்துவமான உரிமை அங்கீகரிக்கப்படக்கூடிய ஆக குறைஞ்சது ஒரு சமஷ்டி ஆட்சி முறைமை முழுமையாக நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அரசியலமைப்பு ஊடாக மட்டும்தான் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்க்கலாம் என்ற ஒரு தெளிவான நிலைப்பாடு ஒத்துப்போகக்கூடிய தரப்புகளை நாங்கள் சேர்த்துக் கொள்ளுவோம் என்று சொல்லி இன்றைக்கு இந்த தமிழ் தேசிய பேரவையை நாங்கள் ஸ்தாபித்து உங்கள் முன் நிறுத்தியிருக்கின்றோம்.
ஆனால் அன்பர்களே, இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோடு நாங்கள் பாராளுமன்றத்திலே இந்த புதிய அரசியலமைப்பு கொண்டு வருகின்ற பொழுது அதை தோற்கடிக்க வேண்டுமாக இருந்தால் வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு வட பாராளுமன்றத்திலே 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த 19 பேர்ல JVP NPP என்ற அமைப்புக்கு அரசாங்கத்துக்கு 8 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். தமிழரசு கட்சிக்கு 8 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு ஒரு உறுப்பினரும், இந்த சங்க சின்னத்திலே போட்டி போட்ட மன்னார் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய செல்வம் அடைக்கலநாதனும் இந்த சுயேட்சையாக போட்டி போட்ட ஒரு உறுப்பினரும் இருக்கிறார். ஒட்டுமொத்தமாக 19 பாராளுமன்ற உறுப்பினர்கள். அப்ப இந்த JVP இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக இருந்தால் அதை நாங்கள் பாராளுமன்றத்தில் எதிர்க்க வேண்டும். ஓமோ இல்லையோ? அதை எதிர்ப்பதாக இருந்தால் 19 பேர்ல குறைஞ்சது 10 பேர் அதை எதிர்க்க வேண்டும். எதிர்த்தால் தான் பெரும்பான்மையான தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் அதை எதிர்த்ததாகவும், ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஒற்றையாட்சியை தமிழ் மக்கள் நிராகரித்து விட்டார்கள் என்ற ஒரு தெளிவான செய்தியை பாராளுமன்ற ஊடாக நாங்கள் உலகத்துக்கு கொண்டு செல்லலாம். ஆனால் எந்த ஒரு கட்சிக்கும் வடகிழக்கிலே எந்த ஒரு தமிழ் கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை காட்டக்கூடிய 10 ஆசனங்கள் கிடையாது. ஆகவே நாங்கள் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியோட பேச ஆரம்பித்தோம். நீங்கள் பத்திரிகையூடாக நீங்கள் அந்த முயற்சியை பற்றி அறிந்திருப்பீர்கள். அந்த பேச்சுவார்த்தைகளிலே ஆரம்பத்திலே வந்து மிகவும் சாதகமான ஒரு பச்சை கொடியை தான் தமிழரசு கட்சி எம்மிடம் காட்டினார்கள். அன்றைக்கு தமிழரசு கட்சியிலே தலைவர் செயலாளர் பதவிகள் வெற்றிடமாக இருந்து வடக்கிலே வந்து அந்த கட்சியுடைய அந்த பதவிகள் முடக்கப்பட்டிருந்த ஒரு சூழலிலே நாங்கள் பேசினதை வந்து பாராளுமன்ற குழு தலைவர் என்ற நபர்கள் தெரிவு செய்ய கட்சி தெரிவு செய்கின்ற சூழலிலே திரு ஸ்ரீதரன் அவர்களோடு தான் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்தோம். ஆனால் ஸ்ரீதரன் அவர்களுக்கு மிக தெளிவாக நாங்கள் கூறியிருந்தோம், அந்த பேச்சுவார்த்தை வெறுமனே அவரோடையோ இல்லாட்டி பாராளுமன்ற குழுவோட மட்டுமல்ல, அது தமிழரசு கட்சியுடைய ஒரு தூதுக்குழுவோடு தான் அந்த பேச்சுவார்த்தை நடைபெற வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் மிக தெளிவாக அவரிடம் கூறித்தான் அந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்தோம். ஒரு கட்டத்திலே தமிழரசு கட்சி ஒரு தலைவரையும் ஒரு பதில் தலைவரையும் ஒரு பதில் செயலாளரையும் தெரிவு செய்கின்றது. CVK Sivagnanam அவர்களையும் தலைவராகவும் வவுனியா மாவட்டத்தை சார்ந்த வைத்திய கலாநிதி சத்தியலிங்கம் அவர்களை பதில் செயலாளராக தெரிவு செய்கின்றது. அதை தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு சிவஞானம் அவர்கள் ஒரு ஊடகத்துக்கு கருத்து தெரிவிக்கிறார். கஜேந்திரகுமார் அவர்கள் எடுக்கிற முயற்சியை பற்றி எங்களுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. பாராளுமன்ற குழு தலைவரோ பாராளுமன்ற குழுவோ கட்சி அல்ல. கட்சியாக இருந்தால் அது தலைவர் செயலாளர் ஊடாகத்தான் அந்த அழைப்புதல் நடக்க வேண்டும். கட்சியுடைய பங்களிப்பாக இருந்தால் தலைவர் செயலாளர் ஊடாக வருகின்ற அழைப்புதலுக்கு கட்சியுடைய மத்திய குழு ஆமோதித்து அந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும் என்று கூறினதற்காக நானும் எங்களுடைய அமைப்பினுடைய செயலாளர் செல்வராஜா கஜேந்திரனும் CVK Sivagnanam அவர்களுடைய வீட்டுக்கு சென்று அவரை சந்தித்து நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக விளக்கத்தை கொடுக்கிறோம். அவரும் பச்சை கொடியை காட்டுகிறார், ஓம் என்று சொல்லுகிறார். இந்த பேச்சுவார்த்தையிலே நாங்கள் அவரை நேரடியாக முகம் கொடுக்கிறதுக்கு முதலே ஸ்ரீதரன் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக மிக தெளிவாகவும் விளக்கமாகவும் தங்களுடைய மத்திய குழுவுக்கு விளக்கம் கொடுத்திருப்பதாகவும் அதன் பிரகாரம் தாங்கள் 7 பேர் கொண்ட ஒரு குழுவை நியமித்ததாகவும் எங்களிடம் சொல்லுகிறார். அது மட்டுமல்லாமல் நாங்கள் இந்த ஒற்றை ஆட்சியை ஒரு ஆரம்ப புள்ளியாக கூட கருத முடியாது என்ற அடிப்படையிலே 13ஆம் திருத்தத்தை அடியோடு நாங்கள் நிராகரிக்க வேண்டும் என்றும் அதை பற்றி நாங்கள் ஒரு வார்த்தை கூட இந்த பேச்சுவார்த்தைகள் நேரத்திலே பேசக்கூடாது என்ற விஷயத்தை தெளிவாக சொல்லியிருந்தோம் எழுத்து மூலமாக. அதே மாதிரி 2015 19 வரைக்கும் தயாரிக்கப்பட்ட இந்த JVP அரசாங்கம் கொண்டு வந்து நிறைவேற்ற விரும்புகின்ற அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பையும் நாங்கள் அடியோடு நிராகரிக்க வேண்டும் என்ற விடயத்தையும் நாங்கள் ஒரு நிபந்தனையாக அவர்களிடம் அந்த எழுத்து மூலமாக கொடுத்த கடிதத்திலே வந்து தெளிவுபடுத்தி இருந்தோம். ஆகவே அந்த விடயத்தை அவர் படித்து அவர் மிக தெளிவாக நம்மிடம் கூறினார். தமிழரசு கட்சியுடைய மத்திய குழு இந்த சந்திப்புக்கு முதல் நடைபெற்ற கூட்டத்திலே தெளிவாக அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கைவிடுவதற்கு முடிவெடுத்திருப்பதாக நம்மிடம் அறிவித்திருந்தார். நாங்கள் சந்தோஷப்பட்டோம். நாங்கள் உண்மையிலே சந்தோஷப்பட்டோம். ஏனென்றால் இதே தமிழரசு கட்சி தான் அதனுடைய தலைவர் சம்பந்தன் அவர்களும் அதனுடைய பேச்சாளராக இருந்த சுமந்திரன் அவர்களுடைய ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கின்ற பொழுது அந்த பேச்சுவார்த்தைகளிலே பாராளுமன்றத்திலே கலந்து கொண்டு இந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தயாரிக்கிறதிலே மிகப்பெரிய பங்காற்றினவர்கள்.
ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பங்காற்றின தமிழரசு கட்சி அந்த மோசமான தமிழருக்கு துரோகம் அளிக்கிற அந்த ஏக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை கைவிடுவதற்கு முடிவெடுத்ததை நாங்கள் பாராட்டினோம். அவர்கள் பாராட்டி அந்த கூட்டம் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு வெளியில வந்து நாங்கள் ஊடகங்களை சந்தித்த பொழுது இந்த விடயத்தை ஒரு மூடின அறைக்குள் நம்மிடம் சொன்னது மட்டுமல்ல, CVK Sivagnanam அவர்கள் ஊடகங்களுக்கு கூட எங்களுக்கு இந்த அறைக்குள்ளே சொன்ன அதே கருத்தை அவர் ஊடகத்துக்கு தெரிவித்திருந்தவர். ஆகவே எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. நாங்கள் இந்த பாராளுமன்றத்தை JVP என்ற இனவாத அணி ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்ற முயற்சிக்கின்ற பொழுது தமிழ் மக்களுடைய அறுதி பெரும்பான்மை கொண்ட 10 பாராளுமன்ற உறுப்பினர்களாவது ஒன்றிணைந்து அந்த ஒற்றையாட்சியை எதிர்த்து நாங்கள் ஒரு மிக தெளிவான ஒரு செய்தியை இந்த சர்வதேச சமூகத்துக்கு கொடுக்கக்கூடிய இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை நம்மிடம் இருந்தது. ஆனால் எங்களுடைய கஷ்ட காலத்துக்கு அந்த கூட்டம் நடைபெற்ற ஒரு சில வாரங்களுக்குள் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த வைத்திய கலாநிதி சத்தியலிங்கம் அவர்கள் அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்து அதுக்கு புதுசாக அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை எழுதினதாக பெருமையோட ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிற சுமந்திரன் அந்த பதவிக்கு வருகிறார். அவர் அந்த பதவிக்கு வந்த அடுத்த நிமிஷம் அந்த பேச்சுவார்த்தைகளை நிப்பாட்டுகின்ற, முறிக்கிற. அன்பர்களே, இந்த JVP ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பை கொண்டு வர இருப்பதாக சொல்லி, இந்த JVP தமிழினத்துக்கு ஒரு சாபக்கேடு என்று சொல்லி, இந்த JVPயை தமிழ் மண்ணிலிருந்து முழுமையாக துரத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு தமிழரசு கட்சி உங்களுக்கு முன்னுக்கு வாக்கு கேட்கிறது. ஆனால் அந்த JVP விரும்புகின்ற ஒற்றையாட்சியை தான் தான் தயாரித்ததாக பெருமையோடு அதுல ஒரு தவறும் இல்லை என்று சொல்லுகின்ற சுமந்திரன் தான் இந்த தமிழரசு கட்சி உடைய செயலாளராக இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழரசு கட்சியை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவரை மீறி அந்த கட்சிக்கு எந்த விதமான முடிவும் எடுக்க இயலாத ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது.
அப்ப JVPயை விரட்டி இந்த மண்ணில் இருந்து துரத்த வேணுமாக இருந்தால் இந்த தமிழரசு கட்சி அதே JVP விரும்புகின்ற ஒற்றையாட்சி அரசியலமைப்பை ஒரு மிக திறமான ஒரு அரசியலமைப்பு என்று சொல்லி அதை இன்றைக்கும் நியாயப்படுத்துகின்ற சுமந்திரனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க ஊடாக நீங்கள் நினைக்கிறீங்களா தமிழ் மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கலாம் என்று? அந்த JVP பிழை என்றால் இந்த தமிழரசு கட்சி செய்த அதே விடயம் சரியா? நான் கேட்கிறேன். அதை நம்முடைய மக்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு இந்த தேர்தலிலே வந்து தமிழ் தேசியவாதத்தை பெரிய அளவில் பேசுவார்கள், பெரிய அளவில் கதைப்பார்கள். ஆனால் உண்மையிலே உங்களுடைய வாக்குகளை பெற்ற அடுத்த நிமிஷம் இந்த ஒற்றையாட்சிக்குள் நம்முடைய மக்களை முடக்கிறதுக்கென்று கங்கணம் கட்டி இருக்கக்கூடிய அந்த JVPயோட முற்றுமுழுதாக துணை போறதுக்கு தான் இன்றைக்கு இந்த தமிழரசு கட்சி தயாராகின்றது. தயவு செய்து நீங்கள் இந்த ஆழமான அரசியல் உண்மைகளை முழங்கி கொண்டு உங்களுடைய வாக்குகளை வரப்போகின்ற மே 6ஆம் தேதி பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு இந்த ஏக்கிய ராஜ்ய என்ற அரசியலமைப்பை எதிர்க்கிறதுக்கு நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு தமிழ் தரப்பு இந்த தமிழ் தேசிய பேரவை சைக்கிள் சின்னம் என்றதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்காவது திரு ஸ்ரீகாந்தா அவர்கள் தன்னுடைய பேச்சிலே குறிப்பிட்டதை போல இந்த தேர்தலிலே JVPயை துரத்துறது மட்டுமல்ல, தமிழரசு கட்சிக்கும் அதுவும் விசேஷமாக சுமந்திரனுடைய தலைமைத்துவத்துக்குள் சிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த தமிழரசு கட்சியையும் ஒரு பாரிய பின்னடைவுக்கு தள்ளுவதின் ஊடாக மட்டும்தான் தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கலாம் என்றது மட்டுமல்ல, அந்த தமிழரசு கட்சியையும் இந்த சுமந்திரன் போன்ற சிங்கள முகவர்களிடம் காப்பாற்றி தமிழ் தேசிய நிலப்பாட்டுக்குள் சரியான வழிக்குள் நாங்கள் திரும்பவும் கொண்டு வரலாம் என்பதையும் நீங்கள் விளங்கிக் கொள்ளவும்.